ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ள இனி உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ இனிதான் கிரகங்களுடைய ஆட்டங்களே வந்து ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கிரக மாற்றங்கள் பொதுவாக இந்த 10ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக அற்புதமான யோகமும் கூட உருவாகி இருக்குங்க. இந்த யோகங்களானது எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க போகுது அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா 2025ஆம் வருடம் பிறந்ததே ரொம்ப அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் வந்து பிறந்தது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம 7 மாதம் கடந்து இப்போ 8வது மாதம் அடியெடுத்து வச்சாச்சு. இந்த 8வது மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாங்க. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன தான் அவங்களுக்கு கெட்டதே ஒருத்தங்க செஞ்சிட்டு இருந்தாலுமே கூட அவங்களால ஒருத்தங்களுக்கு கெடுதல் அப்படின்றது செய்யவே முடியாதுங்க. அவங்க நல்லது மட்டும்தான் வந்து செய்வாங்க. ஸோ எண்ணத்தால் கூட அவங்க மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படின்ற நினப்பு அவங்களுக்கு வரவே வராது. என்னதான் அதில் அவங்களுக்கு இழப்புகளானது ஏற்பட்டாலுமே கூட இது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு இயல்பான ஒரு குணாதிசயம் அப்படின்னே சொல்லலாம். மிதுனராசினியர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடும் இருக்கக்கூடியவங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மன இயல்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் உருவாக போகுதுங்க. அதாவது இந்த மாற்றங்களுக்கு எல்லாம் முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் தான். ஸோ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சுப கிரகங்களுடைய பார்வைகள் எல்லாமே வந்து படப்போகுது. இதனால் மிதுனராசி நேயர்களே திட்டமிட்ட விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக வந்து செஞ்சு முடிப்பீங்க. ஸோ என்னெல்லாம் இப்போ பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி வந்து பிளான் போட்டு வச்சுருந்தீங்களோ அதை அத்தனையுமே இப்போ வந்து செய்து முடிக்க போகிறீங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு அழகான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான ஒரு நேரம் அப்படின்னு கூட வந்து எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிரக நிலைகள் தான். அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பயிற்சி இருக்குங்க. 17ஆம் தேதி சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் வந்து நுழைய போறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தினுடைய என்ட்ரி, அதாவது ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கக்கூடிய ஒரு நாள். இந்த மாதத்தில் சூரியனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ சூரியன் அப்படின்றவர் நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர்.
ஸோ தலைவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களிலுமே ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை வந்து கொடுப்பாரு. வேலையில் முன்னேற்றம், செல்வம் சேர்றது, நிறைய விஷயங்களை சாதிக்கிறது, இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு துடிப்பானது இருக்கும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் கூட வந்து கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை பெறக்கூடிய ராசிகளில் மிதுன ராசி நேயர்களே நீங்களும் ஒருவராக இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பதிவு தான் உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமாகவே நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவை ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க எங்கேயுமே. இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பயிற்சி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கடகராசியில் வக்ர நிவர்த்தி வந்து ஏற்படுத்துகிறாரு. மேலும் சூரியன் தன்னுடைய சொந்த ராசிக்கு வந்து போகக்கூடிய நேரம் இந்த டைமில் வந்து உருவாகிறதுனால ஆதித்ய யோகமானது உருவாக போகுதுங்க. இந்த ஆதித்ய யோகம் தான் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சமுதாயத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையும் வந்து அதிகரிக்க செய்ய போகுது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அற்புதமாகவே வந்து அமைய போகுது. ஸோ இன்னும் என்னென்ன வகைகளில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அடுத்த 20 நாட்களுக்குள்ள இந்த மாற்றங்கள் எல்லாமே உறுதியாக வந்து நடக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது. அடுத்து வரக்கூடிய அந்த நாட்கள் ஒவ்வொன்றுமே வந்து நல்ல வாய்ப்புகளோடு நிறைந்திருக்கிறதுனால வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதாவது உங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றிலையுமே நீங்கள் வெற்றிகளை தான் வந்து பார்க்க போகிறீங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வந்து நல்லதாக தான் இருக்கும். அது வந்து வெற்றியில் தான் போய் முடிவடையும். அது எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே சாதகமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் துணிஞ்சு வந்து செய்யுங்க. இந்த டைமில் வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இது தொடர்பாக புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ வேலை இல்லாதவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல வேலைக்கு வந்து முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக வந்து கிடைக்க போகுது. ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய முயற்சி தான் அந்த டைமில் முக்கியமாக இருக்க போகுது. ஏன்னா எந்த முயற்சியுமே இல்லாமல் எதுவுமே வந்து நடக்க போகிறதும் இல்லை, கிடைக்க போகிறதும் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை வந்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த டைமில் நல்ல ஒரு வாய்ப்புகளுக்காக காத்துட்ருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. அதாவது சொல்லப்போனால் இந்த காலகட்டங்கள் எப்படின்னா உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிறதுக்குரிய ஒரு காலகட்டம். நம்மளுடைய திறமையை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, ஒரு மேடை கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கு தான் இது வந்து சிறப்பான ஒரு டைமிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வாய்ப்புகளுக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த நாள் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு.
ஸோ உங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்குரிய சரியான நேரம், வாய்ப்பு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. அதனால் மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய சோம்பேறித்தனத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுடுங்க. கண்டிப்பாக உங்கள் சோம்பேறித்தனத்தை நீங்கள் கை விட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த டைமில் சூப்பரான வாய்ப்புகள்லாம் கிடைக்கிது. நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் மூலமாக எதிர்பார்த்ததை விட நீங்கள் அதிகமான மாற்றங்களையும் நல்ல பலன்களையும் சந்திக்க போகிறீங்க. அதனால் உங்களை நீங்களே வந்து உற்சாகப்படுத்திக்கோங்க. உங்களை நீங்களே வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்கள்லாம் செய்யுங்க. எதையுமே செய்தாதான் அது நடக்குமா நடக்காதா அப்படின்னே தெரியும். அதாவது அதனால் நீங்கள் கவலைப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நல்லதோ கெட்டதோ நடக்கிறது எல்லாமே வந்து நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கோங்க. கடவுள் மீது பாரத்தை போடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அதிகமாக வந்து செய்ய பழகுங்க. அதை வந்து வெளிப்படுத்த பாருங்கள். உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்கும், ஆனால் அது உங்களுக்குள்ளே தான் வச்சுருப்பீங்க. ஸோ எப்போ நீங்கள் அதெல்லாம் வெளி கொண்டு வரீங்களோ அப்போ தான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கான இடம் கிடைக்கும். ஸோ சொல்லப்போனால் மிதுனராசி நேயர்களே, அப்போ நீங்கள் தான் உங்களை நீங்களாகவே வந்து உணர வைப்பீங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பணியிடத்தில் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்கெல்லாம் அசரக்கூடிய ஆளே நீங்கள் கிடையவே கிடையாது. தொடர்ந்து நீங்கள் நல்ல வேலை செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ளே வந்து இருக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக அது யாராலையும் மறுக்க முடியாததாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னே உங்களுக்கு சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் நிறைய சிறப்புகளோடு வந்து இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஏற்றுமதி, இறக்குமதி, நுகர்பொருள் வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களாம் சூப்பரான ஒரு டைமிங். சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்லா இருக்குங்க. லாபகரமான ஒரு நேரமாக தான் இருக்குது. அதனால் சுயமாக தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது, இந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள்லாம் தயங்காமல் இந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. அந்த வேலையை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அதை கைவிட வேண்டாம். அதை வந்து நீங்கள் முழுமையாக வந்து செய்து முடிங்க. அதுலேயும் நீங்கள் முன்னேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள், வழிகள்லாம் இருக்கும். அதை வந்து தேடி பிடிச்சி அதை வந்து சரி பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் முதலீட்டிலலாம் நீங்கள் இந்த டைமில் நல்ல ஒரு பலன்களை பார்ப்பீங்க. புதுசாக கட்டுமானங்களை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட், வேளாண் நிறுவனங்கள் இது மாதிரி விஷயங்களில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்களும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ப்ராஜெக்ட் வந்து செய்வீங்க. அந்த பணிகளை எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நல்ல பேர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை வந்து பெறுவீங்க. ஸோ இது எல்லாமே வந்து நடக்க இருக்கே, நமக்கு வேறு என்ன பாதிப்புகள் இருக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஆரோக்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலையாகட்டும், கல்வி பயில்றதா இருக்கட்டும், விளையாட்டுத்துறையில் பயில்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களே தலைவலி, கை கால் வலி, காய்ச்சல் இதெல்லாம் வந்து அப்பப்போ உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அதெல்லாம் சீக்கிரமாகவே வந்து சரியாக போயிடும். அதனால் அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. இந்த டைமில் நீங்கள் ரத்த தானம், அறுவை சிகிச்சை இதெல்லாம் வந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவத்துக்கு எந்த உதவிகள் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. நிறைய நன்மைகள் வந்து ஏற்படும். உங்கள் மூலமாக நிறைய பேர் வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கோங்க மிதுனராசி நேயர்களே. இந்த டைம் உங்களுக்கானது. இந்த பதிவு மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய உற்சாகத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து சாதிக்கிறதுக்கான ஒரு நேரமாக இருக்க போகுது. கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையுமே தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.